ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல வார்த்தையை தந்திருக்கிறார். சங்கீத புஸ்தகம் 121ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இங்கே சங்கீதக்காரன் அழகாக நமக்கு சொல்லியிருக்கிறார், வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அநேக தேவைகள் காணப்படுகிறது. பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்திற்காக, வீடு கட்டுகிறதற்காக, வீட்டு தேவைக்காக, குடும்பங்களை நடத்தி கொண்டு போகிறதற்காக, இப்படி ஒவ்வொரு தேவைகளும் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. ஆனால் அந்த தேவைகளை தருகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சங்கீதக்காரன் சொல்கிறான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய ஒத்தாசை எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், பரலோக தேவனிடத்திலிருந்தான் நமக்கு வருகிறது. பிரியமானவர்களே, நாம் ஒன்றே ஒன்று நினைக்க வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் பரலோக தேவனிடத்திலிருந்து நீங்கள் கேட்க வேண்டும். இயேசுவே, என் வீட்டை நடத்துங்க, என் பிள்ளைகளை நடத்துங்க, என்னுடைய காரியத்தை எல்லாம் நீங்கள் நடத்தி தாருங்கன்னு சொல்லி உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளையும் இயேசுவினிடத்தில் சொல்லி பாருங்க. நிச்சயம் ஆண்டவர் நடத்துவார். அவர் ஒத்தாசை அனுப்புவார். மனிதர்களை நம்பி, சொந்த பந்தங்களை நம்பி, அவர்கள் செய்வார்கள் இவர்கள் செய்வார்கள் என்று சொல்லி யாரையும் நம்பாதீர்கள். உங்களுக்கு ஒத்தாசை ஒருவர் உண்டு என்று சொன்னால் அவர்தான் இயேசு. எந்த காரியமானாலும் இயேசுவிடத்தில் சொல்லுங்க, இருதயத்தை திறந்து சொல்லுங்க. அவர் நிச்சயம் உங்களுக்காக இறங்கி வந்து உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். உங்களை கைவிடவே மாட்டார். உங்களுக்காக அவர் இறங்கி வரும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை செழிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் தெய்வீக ஒரு சமாதானத்தை பார்ப்பீங்க. அவர் கைவிடவே மாட்டார். இந்த நாளில் ஆண்டவர் உங்கள் மேலே ஆண்டவர் சொல்ல, என் மகளே, என் மகனே, நான் உனக்கு ஒரு ஒத்தாசையை தருவேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ என்னிடத்திலே கேள் என்று சொல்லுகிறார். நம் ஆண்டவரிடத்தில் கேட்கும் பொழுது நீங்கள் வெட்கப்படவே மாட்டீங்க. மனிதரிடத்தில் கேட்கும் பொழுது அவர்கள் தோற்றுவார்கள், அநேகரிடத்திலே சொல்லுவார்கள். ஆனால் கர்த்தரிடத்திலே கேட்கும் பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் சமாதானம், சந்தோஷம், நிறைவுகள் எல்லாம் பார்ப்பீங்க. நிச்சயம் அதை நீங்கள் காண போகிறீங்க.
ஜெபிப்போமா? இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு நல்ல வார்த்தையை தந்து நம்மளை ஆசீர்வாதத்தை தந்ததற்காக நம்ம ஜெபிப்போமா? நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு நல்ல வார்த்தையை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன்னு சொன்ன வார்த்தையின்படியே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற தேவைகளை சந்திங்க அப்பா. எல்லாவற்றையும் நிறைவோடு நடத்தி கொடுங்க அப்பா. நாங்கள் மனிதர்களை பார்க்கக்கூடாது. ஓ, பரலோகத்தை மாத்திரம் பார்த்து உங்களை சார்ந்து நடக்கிறவர்களாக எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மேல் இந்த வார்த்தை நிறைவேறுவதாக. நிறைவேற்றி நீர் பிளஸ் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.